கிராமங்களின் எல்லையில் ஒரு அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறிய கோயில்கள் அல்லது கற்களை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? அவள் ஒரு எல்லை தெய்வம் மட்டுமல்ல, அவள் ஒரு தெய்வீக பாதுகாவலர், நீதி மற்றும் தர்மத்தின் பாதுகாவலர். அவள்தான் எல்லையம்மன். நீண்ட காலத்திற்கு முன்பு கிராமங்கள் படையெடுப்பாளர்கள், நோய்கள் மற்றும் தீய சக்திகளால் தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளானபோது மக்கள் சக்தியிடம் ஒரு பாதுகாவலரை வேண்டினர். அவளுடைய தெய்வீக சக்தியிலிருந்து வாசல் தெய்வமான எல்லையம்மன் தோன்றினாள். எல்லையம்மன் கிராமத்தின் மையத்தில் வசிக்கவில்லை. தீய நோக்கத்துடன் நுழையத் துணியும் எதையும் பார்த்து எச்சரித்து விரட்டி அவள் எல்லையில் நிற்கிறாள். சூனியம் அல்லது தீய சக்திகள் நெருங்கும்போது எல்லையம்மனின் கண்ணுக்குத் தெரியாத கேடயம் அவற்றை எரித்துவிடும் என்று கூறப்படுகிறது. அவளுடைய சன்னதிக்கு அருகில் பொய் சொல்பவர்கள் பெரும்பாலும் நோய்வாய்ப்படுவார்கள் அல்லது கர்ம தண்டனையை எதிர்கொள்வார்கள். எல்லையம்மனின் பலிபீடத்தின் முன் மக்கள் இன்றும் சத்தியம் செய்கிறார்கள். ஏனென்றால் அவளுக்கு சாட்சிகள் தேவையில்லை. அவள் உங்கள் ஆன்மாவை பார்க்கிறாள். எனவே அடுத்த முறை நீங்கள் திரிசூலம், வேப்பமரம் மற்றும் ஒளிரும் விளக்குகளுடன் அமைதியான சாலையோர கோயிலை கடந்து செல்லும் போது நினைவில் கொள்ளுங்கள், எல்லையம்மன் அங்கே இருக்கிறார், எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார், அப்பாவிகளை பாதுகாக்கிறார், துன்மார்க்கரை தண்டிக்கிறார்.